சகல சத்தியத்திற்குள்ளேயும் நடத்துகிற நம்முடைய தேவனுடைய ஆவியானவருக்காக நான் அவருக்கு நன்றி சொல்லுகிறேன். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் ஒரு இளைப்பாறுதலுக்கு உள்ளே வந்திருக்கிறீர்கள். அதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லுகிறேன். அந்த அவருடைய ஞானத்தின் ஆழங்களை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருபத்தி மூன்றாவது அவருடைய ஞானம், சவாலை அல்ல பெரியவரை பெரியவராக்கு என்கிற தலைப்பிலே நாம் பார்க்க போகிறோம். பாருங்கள், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள்ளே இருக்கிறவர் பெரியவர். சரிங்களா? அப்போ உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற தேவனை நீங்கள் பெரியவர் ஆக்குகிற கலையை ஆவியானவர் நமக்கு கற்றுத்தரப்போகிறார். நான் அந்த வசனத்தை உங்களுக்கு வாசிக்கட்டுமா? அங்கே ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தின் பின்பக்கம், ஒன்று யோவான் நான்கு நான்கு. பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டாயிருந்து அவர்களை ஜெயித்தீர்கள், ஏனெனில் உலகத்தில் இருக்கிறவனிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர். பாருங்க, பழைய ஏற்பாட்டு காலத்திலே தேவன் ஜனங்களுக்கு உள்ளே தான் வாசம் பண்ணினார், அல்லது அவர்களோடு தேவன் இருந்தாரே தவிர அவர்களுக்கு உள்ளே இல்லை. புதிய ஏற்பாட்டில் என்ன சொல்லுகிறார்? நீங்களே நான் தங்குகிற ஆலயம். அப்போ நமக்குள்ளே வானமும் பூமியும் கொள்ளாத மகா பெரிய தேவன் இருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்றால், உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனையை விட பெரியவராக நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். யார் யாரெல்லாம் அந்த பெரியவரை எந்த சூழ்நிலையிலும் பெரியவர் ஆக்கி கொண்டார்களோ அத்தனை பேரும் வெற்றியை அவர்கள் பெற்றார்கள். இதைத்தான் நாம் இன்றைக்கு பாடமாக கற்றுக்கொள்ள போகிறோம். பாருங்கள், ஒரு சில உதாரணங்கள் வேதத்திலிருந்து நான் கற்றுக் கொடுக்கிறதுனாலே நீங்கள் இளைப்பாறுதலுக்குள்ளே வந்திருக்கிறீர்கள். ரைட்? ஒரு உதாரணம் பார்ப்போமா? சீறுகிற நெருப்பு வந்து ஒரு பெரிய சவால் இல்லையா? ராஜா என்ன செய்துட்டா, ஆம்பிளிஃபை பண்றான், அந்த நெருப்பின் அகோரத்தை பெரிதாக்குகிறார். ஆனால் அந்த மூன்று எபிரேய இளைஞர்களும் பெரியவரை பெரியவராக்குகிறார்கள். வாசிக்கட்டுமா உங்களுக்கு? அங்கே தானியேல் மூன்றாவது அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழாவது வசனங்கள். The book of Daniel Chapter three verses sixteen and seventeen. Shadrach, Meshach, Abednego என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உமக்கு உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியமில்லை. நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அவர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார். எதை ஆவியானவர் கற்றுத்தருகிறார்? உங்களுக்குள்ளே வாசம் பண்ணுகிற பெரியவரை பெரியவர் ஆக்குவது எப்படி? எதை பெரிதாக்கக்கூடாது? பிரச்சனையை பெரிதாக்கக்கூடாது, பெரியவரை பெரிதாக்கணும். இந்த மூன்று பேர் என்ன சொல்லி அவரை பெரியவர் ஆக்குகிறார்கள் பாருங்கள். நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார். ஹalleluya, ஹalleluya. Oh Lord, I offer you praise, glory and honor in the name of Jesus. Oh, thank you Master. எத்தனை பேருக்கு கவனிக்கிறீங்க? பெரியவரை பெரியவர் ஆக்குவது எப்படி? அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? அந்த பெரியவரை செயல்பட வைப்பது எப்படி? ஏழு மடங்கு உயர்த்தப்பட்ட அந்த சூளைக்குள்ளே தூக்கி போடப்பட்டாங்க. பெரியவர் மகா பெரிய வேலையை செய்கிறார். கட்டுகள் நெருப்புலப்பட்டு தெரிபடுகிறது. தூக்கி போட்டவர்கள் மரித்து போகிறார்கள். இவர்களுக்கு ஒரு முடி கூட சேதமடையவில்லை. அல்லேலூயா. ஐயா, எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் இப்படி பேச கற்றுக்கொள்ளுவீர்களா? எத்தனை பேர் இதை கற்றுக்கொள்ள போறீங்கங்க? Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. இந்த பிரின்சிபல்ஸ் தெரியாததுனால தான். எந்த பிரின்சிபல்? கிங்டம் எப்படி வேலை செய்கிறது என்பதே நீங்கள் கற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் எந்த சூழ்நிலையிலும் இந்த பெரியவரை பெரியவராக்கி சவால்களை தகடு பொடு ஆக்கி கொள்ளுவீர்கள். ஹல்லேலூயா. பெரியவரை பெரியவராக்குங்கள்னா எப்படி தெரியுமா? பெரியவரை செயல்படுத்த வைப்பது எப்படி? பெரியவராகிய தேவாதி தேவனை செயல்பட வைப்பது எப்படி? அதைத்தான் ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கிறார். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு பாருங்க. யோனத்தான் பெரியவரை மகா பெரியவராக்கிட்டான். கடற்கரை மணலத்தனையான போர் வீரர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறாங்க எதிர்த்து. ராஜாவாகிய அந்த சவுல் மாதுளை செடி கீழே ஒளிச்சு கிடக்கான். ஏன்னா எதிரிகள் கூட்டம் பெருங்கூட்டமாக இருக்கு. முப்பதினாயிரம் ரதங்கள், கடற்கரை மணலத்தனையான போர் வீரர்கள்.
இப்போ இத்தனை பெரிய ஒரு சேனையை நிர்மூலம் பண்ணுவதற்கு தன்னோடு இருந்த பெரியவரை யோனத்தான் பெரியவராக்கி கொண்டான். அவரை செயல்பட வைத்தான். தன்னந்தனியாக போய் ஓட ஓட விரட்டி வெற்றி கண்டான். அருமையானவர்களே, அவன் என்ன சொல்லுகிறான் என்று சொல்லி பார்ப்போமா? ஒன்று சாமுவேல் பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். யோனத்தான் தன் ஆயுததாரியாகிய வாலிபனை நோக்கி, விருத்த சேதனம் இல்லாதவர்களுடைய அந்த தாணையத்திற்கு போம் வா, ஒருவேளை கர்த்தர் நமக்காக ஒரு காரியம் செய்வார், அநேகம் பேரை கொண்டாயிலும் கொஞ்சம் பேரை கொண்டாயிலும் ரட்சிக்க கர்த்தருக்கு தடையில்லை. கொஞ்சம் பேர்னா எத்தனை பேர்? தனிநபர். அநேகம் பேர்னா எத்தனை பேர் என்று வாசிக்கிறேன் உங்களுக்கு. இதே ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே எத்தனாயிரம் பேரை எதிர்த்து இந்த வாலிபன் யோனத்தான் தனியாக செல்லுகிறான் பாருங்கள். ஏன்னா அவனுக்கு ஒரு டெக்னிக் தெரிஞ்சது. என்னோடு இருக்கிறவரை பெரியவராக்கி செயல்படுத்தி வெற்றியை சுதந்தரிப்பது எப்படி என்கிற கலையை கற்றுக்கொண்டிருந்தான். எத்தனை பேரை எதிர்த்து ஒருவன் போனான்? ஒன்று சாமுவேல் பதிமூன்று ஐந்தாவது அதிகாரம். பெலிஸ்தர் இஸ்ரவேலோடு யுத்தம் பண்ணும்படி முப்பதனாயிரம் ரதங்களோடும் ஆறாயிரம் குதிரை வீரரோடும் கடற்கரை மணலத்தனையான ஜனங்களோடும் கூடிக்கொண்டு. எப்பா இத்தனாயிரம் பேரை தோற்கடிக்க யோனத்தான் தன்னந்தனியாக போகிறான். ஏனென்றால் அவனோடு இருந்த பெரியவரை குறித்த நாலேஜ் அவனுக்கு இருந்தது. அவனுக்கு என்ன இருந்தது? அறிவு இருந்தது. அருமையானவர்களே, அந்த பெரியவர் எப்போ வேலை செய்வார்னு உங்களுக்கு தெரியல. பெரியவர் எப்போ வேலை செய்வார் தெரியுமா? ரெண்டே காரியம், சிம்பிள். விசுவாசிக்கணும், பேசணும். சொல்லுங்க. அவரை விசுவாசித்து, எதை விசுவாசிக்கணும்? அவர் வேதத்தில் என்ன எழுதி தந்திருக்கிறாரோ அதை விசுவாசித்து பேசினா போதுங்க. அல்லது விசுவாசத்தில் ஒரு கிரியை செய்தால் போதும். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள் அருமையானவர்களே. ஏனென்றால் இந்த பெரியவரை பெரியவராக்க ஒவ்வொரு விசுவாசியாலும் கூடும். ஒவ்வொரு விசுவாசியாலும் கூடும். அவளுக்கு பிரச்சனை பெருசுங்க. பன்னிரெண்டு வருஷம் பெருசு, பெரும்பாடு, கேவலமான ஒரு வாழ்க்கை. நீங்கள் எத்தனை வருஷம் நிந்தையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள்? எத்தனை வருஷம் நாய்படாத பாடுபடுறீங்கங்க? ஐயா, இந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள்.
அவ என்ன சொன்னா? விசுவாசித்து என்ன பேசுனா? விசுவாசித்து என்ன கிரியை செய்து பெரியவரை பெரியவராக்கி கொண்டாள்? அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தையாகிலும் தொட்டால் போதுமே. அவளுக்கு நாலேஜ் பாருங்கங்க. வேதம் கிடையாதுங்க அவளுக்கு, வேதம் கிடையாது, சிலுவை கிடையாது, இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தம் கிடையாதுங்க, அவளுடைய மாமிசம் கிடையாது. அவருடைய தழும்புகளால் குணமானீர்கள். எப்பொழுது? சிலுவையிலே அவர் தழும்புகள் பெற்ற பிறகுதான் தழும்புகள் வேலை செய்யுங்க. ஆனால் அவளுக்கு ஒரு நாலேஜு, இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரத்தை தொட்டால் போதும் என்று பேசினா பாருங்க, பெரியவர் பெரியவராக எழுந்து சுத்தம் செய்தார். அல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். அருமையானவர்களே, உங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஆற்றலினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். Thank you master for your goodness. What a loving daddy. ம் நீங்கள் அந்த பெரியவரை பெருசாக பேசும்போது, அந்த பெரியவரை நம்பி நீங்கள் ஒரு சின்ன கல்லை தூக்கி போடும் பொழுது என்ன நடக்கும் தெரியுமா? இன்சைட் அவுட், உங்களுக்குள்ள இருக்கிறவர் பெரியவராக எழுந்து நின்று உங்களுக்காக யுத்தம் பண்ணி நீங்கள் விரும்புகிற காரியத்தை செய்து முடிப்பார். அதை தான் இயேசு கிறிஸ்து சொன்னார். அங்கே யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே, உன்னுடைய உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும். ஒரு நதி என்பது நான்கு பெரிய ஆறுகள். ஏதேன் தோட்டத்தில் ஓடுச்சுங்க. ஒரு ஆறு, ஒரு நதி வந்து நான்கு பெரிய ஆறுகள் ஆயிற்று. அவ்வளவு பெரிய ஆற்றலினால் நீ அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறாய். ஆமே, உனக்குள்ளே அவ்வளவு பெரிய தேவன் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். அந்த பெரிய தேவன் உன் மூலமாக வெளிப்பட்டு மிகப்பெரிய சாதனைகள் செய்ய, மிகப்பெரிய சவால்களை காலின் கீழ் மிதித்து போட்டு உன்னை உயர்த்துவதற்கு உன்னோடு பேசிக்கொண்டிருக்கிறார். மகனே, மகளே, யார் யாரெல்லாம் இதை அறிஞ்சிருந்தாங்களோ அத்தனை பேரும் தேவனுடைய நன்மைகளை ஏராளம் தாராளமாக பெற்றார்கள். அந்த பெரியவரை பெரியவராக்குகிற கலையை கற்றுக்கொண்டு இருந்ததுனால தான் நம்முடைய யார் பவுலு எருசலேம் துவக்கி இல்லிரிக்கோ வரைக்கும் சபை நாட்ட முடிந்தது. வேதம் என்ன சொல்லுகிறது? பவுலுடைய கரத்தினாலே பலத்த அற்புதங்கள் நடந்தது. ஏன்? இதை அறிந்திருந்தான். ஒருத்தர் எனக்குள்ள இருக்கிறாருப்பா, அவர் யாருன்னா உலகத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனையை விட அவர் பெரியவர். இது கேட்டுக்கொண்டிருக்கிற மகனே, மகளே, இப்பொழுது நீ எந்த சவாலை எதிர்நோக்கி இருக்கிறாய்? கடன் பிரச்சனை என்கிற சவாலா?
அல்லது வியாதி என்கிற சவாலா? அல்லது உன்னுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்படவில்லை என்கிற சவாலா? பெரியவரை பெரியவராக்க அந்த கலையை கற்றுக்கொள்ள என்னுடைய செய்திகளை தொடர்ந்து கேளுங்கள். நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். அருமையானவர்களே,
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள்.